Hi friends, welcome to our channel.
Hi friends,
நம்ம சேனலில் இப்போ என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எல்லாருமே இன்ட்ரெஸ்ட்டாக எதிர்பார்த்துருந்த வீடியோ தான், டைட்டிலே பார்த்துருப்பீங்க.
டைட்டிலே பார்த்துருப்பீங்க,
இப்போ வந்து எல்லாருமே கேட்டுட்டே இருக்க கேள்வி என்னன்னா, குழந்தை பிறந்துருச்சா, என்ன குழந்தை, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, ஏன் என்ன வீடியோ போடல, டெலிவரி எப்போ எப்போ, இன்னும் ஆகலையா, குழந்தையே பிறக்கலையா அப்படின்லாம், இன்னும் குழந்தை பிறக்கலையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து எடுக்கலான்னு
வீடியோக்கெல்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. உங்களுக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னீங்க. சில பேர் வந்து பெண் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் ஆண் குழந்தை பிறந்தா தான் ஏற்றுப்பீங்களா, பெண் குழந்தை பிறந்தா ஏற்றுக்க மாட்டீங்களா அப்படிலாம் நிறைய கேள்வி கேட்டீங்க.
நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க.
அதுக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க, சரிங்களா?
இப்போ குழந்தை வந்து பிறந்துருச்சுங்க. என் வயித்தை பார்த்தாலே தெரியும். குழந்தை வந்து பிறந்து இப்போ 16வது நாள் இன்னைக்கு நடக்குது. ஏன் இத்தனை நாளாக வீடியோ போடலன்னா அதுக்கு முன்னாடி ஒரு சாரி கேட்டுக்கிறோம்.
வீடியோ போடல அப்படின்னா
ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து சொல்லவே இல்லை, நாங்கள் என்ன குழந்தைன்னே சொல்லவே இல்லை. அதனால வந்து எல்லாம் வந்து பையன் 16 நாள் ஆயிடுச்சா அப்படின்னு இப்போ சொன்னதும் ஆச்சரியப்பட்டிருப்பீங்க, இன்னும் சொல்லவே இல்லைன்ட்டு. அதுக்காக தான் சாரி கேட்டுக்கிறோம். இப்போ வந்து தொழுதூர் ஜிஹெச்லேயே வந்து நார்மல் டெலிவரி ஆகிட்டு அங்கேயே ஆகிட்டு அப்புறம் 3 நாளில் வந்து பெரம்பலூர் ஜிஹெச்க்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க.
பக்கத்து ஊர்லேயே
எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பிளானிங்க்கு. அதை அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து லைட்டாக சளி பிடிச்சிருச்சு. கக்கிட்டே இருந்தான், பால்லாம் வந்து கக்கிட்டே இருக்கவும் அப்புறம் சரி அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிட்டு மருந்தெல்லாம் கொஞ்சம் கொடுத்து சரி பண்ணியாச்சு. இப்போ வந்து குழந்தையும் நல்லா இருக்காங்க, நானும் நல்லா இருக்கேங்க. ஃபுல்லாக வந்து ரெக்கவர் ஆகிட்டோம். ரெண்டு பேருமே வந்து சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரும் சூப்பராக இருக்காரு. இப்போ வந்து என்ன குழந்தை அப்படின்னு சொல்லி தான் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்து பேசியாச்சு. என்ன குழந்தை அப்படின்னு சொல்லிடலாமா?
சொல்லிடலாம்.
என்ன குழந்தைன்னு வந்து பார்த்தீங்கன்னா
ஆண் குழந்தை.
பையன் பிறந்திருக்கான்
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பையன்தான் பிறக்கணும், நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் பண்ணிருந்தீங்க.
சொல்லிட்டு இருந்தீங்க. பொன் குழந்தை தான் பிறக்கணும்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் எனக்கே வந்து வயிற்றுல இருந்தது என்ன குழந்தைன்னு எனக்கு தெரியல, சூஸ் பண்ண முடியல. ஏற்கனவே 2 குழந்தை பெற்றிருக்கேன். ஆனால் இந்த 3வது குழந்தை என்னன்னு எனக்கு சூஸ் பண்ண முடியல.
ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுனாலும் ஓகே
இருந்தாலும் எதுனாலும் ஓகேன்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என் பையன் பாப்பா எல்லாருமே வந்து தம்பி தம்பின்னே தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
தம்பி.
எனக்கே வந்து சரி பாப்பா பிறந்துச்சுன்னா என்னடா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். பாப்பாலாம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கே இதாக இருந்தது, என்ன பிறக்குமோ தெரியலையே அப்படின்ட்டு. ஆனால் கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா என் பசங்க கேட்ட மாதிரியே பையனாவே கொடுத்துட்டாங்க.
சரிங்க, உங்களுக்கு வந்து என்ன குழந்தை பிறந்துன்னு சொல்லிட்டோம். இனி வந்து அடுத்தடுத்து என்ன நடக்குது, எந்த மாதிரி வீடியோ எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஒவ்வொரு வீடியோ வரும், அந்த வீடியோவில் கண்டினியூவாக பாருங்கள்.
கண்டினியூவாக பாருங்க.
இப்போ எப்படி சப்போர்ட் கொடுத்தீங்களோ அந்தமாரி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க, சரிங்களா? தொடர்ந்து வீடியோஸ் வரும், கண்டினியூவாக பார்த்து சந்தோஷமாக இருங்க.
Okay, bye.
பாய்.